திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பாம்பணிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 288வது திருப்பதிகம் திருப்பாதாளீச்சரம். திருமுறை 1 108வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். என்ன பாம்பணிநாதர் பெருமான் பாம்பை அணிந்திருக்கிறதுனால பாம்பணிநாதர், பின்னாலே பாமணி அப்படின்னு ஆக்கிட்டாங்க, சுருங்கிருச்சு. இப்போ எல்லாமே பாமணி பாமணி அப்படின்னா தான் தெரியும். மன்னார்குடியிலிருந்து 2 கிலோமீட்டரில் இந்த பதி. இல்லை, இது டான்ஃபர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஃபெர்டிலைஸ் அந்த உர கம்பெனி ஒன்று இருக்குது. அது கூட பாம்பனின்னு பிராண்டு. அப்படி போனோம்னா அந்த இடத்துல தான் இந்த பதி இருக்குது. அப்படி நேராக நடந்து போகலாம், ஒரே ரோடு போனோம்னா அந்த பதி இருக்குது. மன்னார்குடியிலேருந்து கிட்ட இந்த பதி தான் ஆதிசேஷன் பாதாளத்தில் இருந்து விடுபடுவதற்காக எம்பெருமானை வழிபடுறார். அதனால தான் இது பாதாள ஈச்சரம்னு பேர் இந்த கோவிலுக்கு, பாதாள ஈச்சரம். இது ஐப்பசி 1ஆம் தேதி இன்றும் சிறப்பாக இந்த ஆதிசேஷன் பாதாளத்திலிருந்து விமோசனம் அடைஞ்ச இறைவனை வழிபட்ட நாளுங்கிறது இன்றும் சிறப்பாக நல் விருந்தோட சுவாமிக்கு சிறப்பு செய்து நடக்கிறாங்க. திருமேனி பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 அடி உயரம் அப்படி ஒரு கற்பனை பண்ணிக்கணும், ஒரு 3/4 இன்ச்சு அந்த மாதிரி அமைப்பில் ஒரு சிறிய திருமேனி. நல்ல அற்புதமான பெருமான், சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. என் நண்பர் ஜெயக்குமார் ஐயான் இப்போ கபாலீஸ்வரர் கோயிலில் தினமும் அகம்படி பணி செய்கிறாங்க. இந்த கோவிலை முதல்ல ஆரம்பத்தில் எடுத்து திருப்பணி செய்த அன்பர். பின்னால் பல பேர் செய்து திருக்குடும்பம் செய்தாங்க. ஆனால் அவரால் என்ற ஒரு பெரிய காணிக்கையை இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணியிருக்கார். திருச்சிற்றம்பலம். மின்னியல் செஞ்சடை மேல் விளங்கும் மதி மத்தமொடு நல்ல பொன்னியல் கொன்றையினான் புனல் சூடி. பாருங்க என்னெல்லாம் நல்ல செஞ்சடையில மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ்சடை, அதிலே மதி நிலவு ஊமத்தம் மலரு கொன்றை பொன் போன்ற மினுங்கும் கொன்றை கங்கை இவையெல்லாம் அழகாக விளங்கும் அந்த பொற்பமரும் அன்னமான நடையால் ஒரு பாகத்து அமர்ந்தருளி, அன்னம் போன்ற நடையுடைய உமையை ஒரு பாகமாக வைத்து அமர்ந்து அருளி நாளும் எப்போதும் பண்ணிய பாடலினான் உரை கோவில் பாதாளே. இந்த பாதாளேச்சரமே இந்த திருக்கோவில் தான். நல்லா பாடல் பன்முறையில் பாடலும் வேத மொழியராக இருக்கக்கூடிய பெருமான் வீட்டிற்கும் இடம் பாதாளேச்சரம்.
நீடலர் கொன்றையொடு நிரம்பா மதிசூடி, நிரம்பா மதினா அந்த பிறைச்சூடி, இளம் பிறையை சூடி, நீடு அலர் மலர் கொன்றையை வைத்து நல்ல அழகான நீண்டு தொங்கக்கூடிய அந்த கொன்றை. வெள்ளை தோடு, அது என்ன முத்துலே செய்த தோடு, அதான் வெள்ளை தோடு அமர் காதில், ஒரு பக்கம் தோடு இருக்கும், ஒரு பக்கம் குழை இருக்கும். நல்ல குழையான் அந்த சங்க வெண் குழை காதணி இருக்கும். சுடு நீற்றான் வெந்த நீர் பூசும் வீர்தன், இந்த சுடுகாட்டு சாம்பல் எடுத்து பூசுறாரு சார், வெந்து போன சடல சாம்பல் எடுப்பு. ஆடரவம் பெருக, அப்ப இனிமேலா இந்த உயிர் நல்கதி அடையட்டுமே, அது கூட சாமி கருணையால் செய்கிறாரு. ஆடு அரவம் பெருக அனலேந்தி கை வீசி, என் தோள் வீசி நின்றாடும், கையிலே அனல் வீசி ஆடக்கூடியவர், ஆடக்கூடிய படமெடுத்தாடும் பாம்பையும் வைத்து வேதம் பாடலினான். வேதமொழியன் இனியான், இணைப்ப பேச சொல்ல எல்லாத்திற்கும் இனியவன் கேட்க. உரை கோவில் அவன் அமர்ந்திருக்க கோவில் பாதாளே. நாகமும் வான் மதியும் நலம் மல்கு செஞ்சடையான், நல்லா நாகப்பாம்பையும் நிலவையும் வைத்திருக்கக்கூடிய செஞ்சடையுடையவன். சாமம் போக அந்த உரிய காலம் கழிகிறவர்களும் பொறுமையா இருக்கார். நல் வில் வரையால் அந்த மேரு மலையை வளைத்தாரலா வில்லா, அதாலே புறம் மூன்றும் எரித்துகந்தான், முப்புறத்தையும் எரித்தார். ஆணவம் கன்மமாயங்கிற முப்புறத்தை நம்ம கூடவே தோன்றா துணையாயிருந்து உயிருக்குயிராயிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அந்த உணர்த்தி அந்த சாமம் கழிய அது வரலும் அப்படியே போக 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 ஒரு கால எல்லையிலே நமக்கு எல்லாமே ஒண்ணுமே இல்லடா, எல்லா அனுபவமும் வீணு. ஏன்னா உலக அனுபவங்கள்ங்கிறது நிலையானதல்ல, எதுவுமே அப்படியே மறைஞ்சு போயிடும். எல்லா அனுபவம் பெற்ற அனுபவம் எல்லாமே மறைஞ்சு போயிடும். பெருமானுடைய கருணையால் கிடைச்ச அனுபவம் மட்டும்தான் இந்த உயிருக்கு பிறவிதோறும் தங்கியிருக்கு. ஏனைய அனுபவங்கள் எல்லாம் அப்பப்ப சாப்பிடுறது அப்பப்ப மறந்துடுற மாதிரி எல்லாமே மறந்து போய். பாடலின் அப்படிப்பட்ட பெருமான் நல் வில் விரையால் புறமூன்றும் எரித்துவந்தான். தோகை நல் மா மயில் போல் வளர் சாயல் தூமொழியை கூட, நல்ல இனிய மொழி பேசக்கூடிய உமையோர் பாகமாக இருப்பான். மயில் போன்ற சாயலுடைய உமையை பாகமாக வைத்து வந்தான். உரைக்கோவில் பாதாளே, அப்படிப்பட்ட கோவில் பெருமான் உறைந்து இருந்து அருள் செய்யக்கூடிய கோவில். அங்கமும் நால்மறையும் அருள் செய்து, ஆரங்கம் நால்வேதம் அருள் செய்து அழகார்ந்த அம்சொல் மங்கையோர் கூருடையான். நல்ல இனிய சொல், அப்படி அழகே வடிவமான அந்த உமையோய் கூறாக உடையவன். மறையோன், எல்லா வேத மொழியன், வேதங்களுக்கெல்லாம் தலைவன், வேதநாயகன் உரைக்கோவில் செங்கையல் நின்று உகழும் செருவில்.
எப்பயுமே மீன் வந்து வயல்ல வாழுது. அப்ப என்ன அர்த்தம்? அங்க இருக்கவர்களெல்லாம் தூய சைவர்கள். திகழ்கின்ற சோதி பங்கயம் நின்று அலறும் பங்கயம்னு தாமரை வந்து வயல்ல வருதான். இப்போ எவ்வளவு நீர்வளம் நிறைந்த ஊர் இது, வயல் சூழ்ந்த பாதாளே. பேய், இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு. ஏன்னா சுவாமி வைத்திருக்கிற அத்தனையுமே இந்த பாட்டில் அடக்கியிருக்கார். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நாள் நம்ம படித்தோமே, இதை மாதிரி ஒரே பாட்டில் அத்தனையும் வைத்து அடைச்சது எனக்கு தெரிஞ்சு இது இந்த பாட்டு தான். அஞ்சாவது பாட்டு பாருங்க. பேய் பலவும் நிலவ பெருங்காட்டு அரங்காக. பேய்ங்க ஒரே பக்கமாக ஆடுது. என்ன ஒரு பக்கம் சாமி என்ன பண்றாரு, சுடுகாடுல, அப்படி இருக்கக்கூடிய சுடுகாடுல அரங்கம், அதான் ஒரு ஸ்டேஜ் ஆடுறதுக்கு அரங்கமாக உண்ணி நின்று அப்படியே என்னைக்கும் எல்லாரும் நலமா இருக்கணுங்கிறது அவருடைய எண்ணமே. அவர் ஏன் தியானம் பண்ணணும்? உண்ணுதல், உண்ணிதல்னா எண்ணுதல், தியானித்தல். அவர் எல்லாரும் நல்லா இருக்கணும், இதுதான் அவருடைய சிந்தனையே. அதான் அவருக்கு பித்தன்னு பேர். ஒரே சிந்தனையில் யார் ஒருத்தர் இருக்கான்னா உன்னை பைத்தியக்காரன்னு சொல்ற மாதிரி தவிர வேறு எதுவுமே நினைக்க மாட்டான், அதையே நினச்சிக்கிட்டு இருக்கான். அது மாதிரி நம்ம மேலே அன்பு அப்பாவுக்கு, அப்படிப்பட்ட அன்பன். உண்ணி நின்று தீயோடு மான்மறியும் அழுவும் திகழ்வித்து தேய்பிறையும் அறவும் பொலி கொன்றை சடைதன் மேல் சேர பாய்புணலும் உடையான் உரை கோவில் பாதாளே. என்ன அருமை பாருங்க. கையிலே கனல் ஏந்திருக்கார், மான்மறி மான்குட்டி வச்சிருக்கார், பரசு மழு வைத்திருக்கார், தேய்பிறை திருச்சடையை தூடியிருக்கார், அரவு பாம்பு வைத்திருக்கார், கொன்றை சடை மேல வைத்திருக்கார், கங்கையை புனலை திருச்சடையில வைத்திருக்க பெருமான் உரை கோவில் பாதாளே. என்ன அருமையான பாட்டு பாருங்க. அஞ்சாவது பாடல் அது. ஆறாவது பாடல். கண்ணமர் நெற்றினான் முக்கண்ணன் கமல் கொன்றை சடைதன் மேல், நல்ல கொண்டை சடையிலே வைத்து நன்று விண்ணியல் மாமதியும் உடன் வைத்தான், நிலவை வைத்து விரும்பும் பெண்ணமர் மேனியினான். எப்பயுமே உமையோடு கூடின அருள் செய்யக்கூடுவதற்காக வர்றார். அதான் சுவாமி வந்து பரஞானம் அபரஞானம், இந்த உலகமெல்லாம் உய்யும் பொருட்டு என்ன பண்றாரு, தானும் தன் தையலுமாக தானும் சிவனும் சிவன் அருளுமாக பரிமளிக்கிறார். அதான் போகத்திற்காக இந்த உலகம் உய்யும் பொருட்டு போகமாம் பூங்கழல்கள், இந்த போட்டி செய்வதற்கு அந்த பூங்கழல்கள் ஒரு அப்படி போகம். ஞானம் கொடுக்கறதுக்கும் அவர் தான். அதான் பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, இரண்டும் சேர பந்தத்தை கொடுத்து புண்மையை உணர்த்தி வீடும் கொடுக்கிறார். எப்படிப்பட்ட அப்பன் நம்ம அப்பா. அதை நிறம் வைத்த பெண்ணமர் மேனியினான் பெருங்காடு அரங்காக ஆடும் பன்னியல் பாடலினான் உரைக்கோவில் பாதாளே. பெருங்காடு சுடுகாடே அரங்கமாக ஆடக்கூடிய பன்முறை பாடக்கூடிய வேதாந்தன் உரைக்கோவில் பாதாளாகும், பாதாளேச்சரம். விண்டமர் மத்தமுடு நல்லா மலர்ந்த உமத்தம், மிளிரும் இள நாகம் நல்ல உப்பு பளபளன்னு மின்னும் அப்படிப்பட்ட பாம்பு, வன்னி வன்னி இலை திகழ் வண்டு அலர் கொன்றை வன்னி இலை வச்சிருக்காரு, வண்டுகளெல்லாம் மொய்க்கக்கூடிய மலர் கொன்றையும் நகு மதி புல்கு வார்சடையான், அந்த மலரும் நிலா. நான் பாருங்க எப்படிப்பட்ட வார்த்தைகள். அப்படியே மாலையே அப்படியே நிலா மலருதுல, அது மலரும் நிலா புல்கு வார்சடையான் விண்டமர் விண்டவ தம்புரம் மூன்று எரித்து பகைத்த அந்த முப்புராதிகளையும் அந்த அணவங்கன்மமாய் மும்மலத்தையும் எரித்து உரை வேத நான்கும் அவை பண்டு இசை பாடலினான் என்று அந்த அப்படியே வேதமாகவே பாடுவாராம். எல்லாத்தையும் இசையாகவே வேதங்களை சொன்னவர் நால் வேதத்தையும் உரைகோவில் பாதாளே. மல்கிய நுண்ணிடையால் நுண்ணிடை உடைய உமை நங்கை மருக, அந்த அம்மா பயப்படுறாங்க. அன்று கையால் தொல்மலை எடுத்த அரக்கன், அந்த தொல்மலை கைலாயம் ஊழிதோறும் ஊழி முற்றும் உயர் பொன் நொடித்தான் மலையை எடுத்தான் அல்லவா அந்த ராவணன். அவன் தலை தோல் நெரித்தான், தலையும் தோலையும் நெரிச்சிட்டு மலையோட மலையா. கொல்லை விடை உகந்தான், முல்லை நிலத்திலே இருக்கக்கூடிய காடு காடு சார்ந்த இடத்திலே இருக்கக்கூடிய அப்படியே பரவி விளையாடக்கூடிய அந்த விடை காளையப்பன் மேல் ஏறி வரக்கூடிய மகிழ்ச்சியாக வரக்கூடிய பெருமான். குளிர் திங்கள் சடை அணிந்தோன், அல்ல நிலவை திருச்சடையிலே குளிர்ந்த நிலை வைத்திருக்கார். பல்லிசை பாட பல இசை பாடலினான், பல பல இசை பாடக்கூடிய பெருமான் உரைக்கோவில் பாதாளே. தாமரை மேல் அயனும் யாரு பிரம்மன் அரியும் திருமாலும் தமது ஆழ்வினையால் தேடி, இங்கதான் போச்சு. அது என்ன ஆழ்வினையால் தேடினா தன்முனைப்போடு தேடுறது. என்னைக்கு நம்ம இதை ஒண்டி கீழே போடாம நம்ம அப்பங்கிட்ட போகவே முடியாது. எதை எடுத்தாலும் தம் பேர் வருதா, தான் யாரு, தன்னுடைய விவரம் என்ன, இதுவாக வேண்டியது இருக்கு மக்களுக்கு. மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்னங்கிறது தான் நம்ம முக்கியமே தவிர நாம் ஒரு நாள் மறைஞ்சு போயிட போகிறோம். இதை ஒவ்வொரு ஆன்மாவும் எப்போ உணரும்? ஒன்றுமே 40 அடி கார்லேயே 25 அடி காரில் போனோம். கடைசி நேரத்தில் அவங்க போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். யாருமே இல்லாமல் தனியாக போயிட்டாங்க, ஒருத்தர் கூட பக்கத்தில் இல்லை. எல்லாம் யார் வெளியே எதுவுமே சொல்ல முடியல. அப்படியே ஒன்றுமே இல்லாத உசுறு இது, ஒன்றுமே இல்லாத ஒன்றை போய் பெருசாக தலைமையில தூக்கிட்டு தான் தான் பெருசு நாடுது. ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ஒரு நாள் அப்படியே எல்லாம் போயிடும். வெறுமனே இருப்போம். அது போகிறதுக்கு முன்னாடி நம்மளே அதெல்லாம் நமக்கு எதுவுமே கிடையாது, நாம் வெறுமனே தான் இருக்கோங்கிறது தான் உண்மை. அதனால் ஒரு தோற்றத்தை அப்படியே ஒரு மாயையாக காட்டுது. அதில் மயங்காமல் அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கணும். அவர் தான் நமக்கு சாஸ்வதம். இந்த பிறப்பில் இந்த சொத்து அடுத்த பிறப்பில் வரப்போகிறதில்லை, இந்த உறவு வரப்போகிறதில்லை, இந்த நட்பு வரப்போகிறதில்லை, எது இந்த உடலும் வரப்போகிறதில்லை. ஆனால் ஒருவன் ஒருவன் பெருமான் ஒருவன் தான் நம்ம கூட வரப்போகிறார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். உன்னை தவிர வேறு கதி எனக்கு கிடையாது, இது சத்தியம். எல்லாம் நம்மளை விட்டுடுவாங்க.
ஆனால் அப்பா ஒண்டி நம்மளை விட மாட்டார். அது அப்போ நம்ம அப்பா விடலாமா? இதுதான் வந்து ஒரு சாதாரண விஷயம். ஆனால் அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாருமே இப்போ நல்லா தான் இருப்பாங்க நம்ம கூட. ஆனால் நம்மளுடைய உண்மை நிலைக்கு நம்ம வந்துட்டோங்கிற ஒரு வாழ்க்கையோட இனிமையாக போய் கிளம்பலாம். அதுதான் இங்கே ஐயாவும் சொல்கிறாருங்க. கொல்லை விடை உகந்தான் குளிர்திங்கள் சடைக்கணிந்தான் பல்லிசை பாடலினான் உரைகோவில் பாதாளே. ஒன்பதாவது பாட்டு பாடும்போது நம்ம அப்படியே போயிட்டோம். தாமரை மேல் அயனும் அரியும் தமது ஆழ்வினையால் தேடி, இங்கே தன்முனைப்பு இங்கே தான் வரும்போது பேசிட்டோம். காமனை வீடு வித்தான். யாரு? மன்மதனை எரித்த கடல், அப்படிப்பட்ட சிவபெருமான். காண்பிலராய் அகன்றார். அவங்களுக்கு யார் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் காட்ட முடியல, பார்க்க முடியல. ஆனால் அவனுடைய திருவடி எப்படிப்பட்ட திருவடினா மன்மதனை எரித்த திரு. அப்போ மன்மதன் உண்டி அப்பனை பார்த்துட்டானே, என்னப்பா இது, அவன் எரிஞ்சா கூட பரவாயில்லை, இந்திரனுடைய சாபத்தினால் அழிவதை விட சிவன் கோபத்தினால் அழிவேன் அப்படின்னு வந்தவன். ஏன்னா இந்திரன் தான் கிளப்பி விடுறான், பார் நான் கட்டளையிடுறேன், நீ போய் சிவபெருமான எழுப்பு, தவத்திலிருந்து உன்னுடைய மன்மத பானத்தை விடு, இல்லைன்னா உன்னை சபிச்சிடுவேன்றான். அடப்போடா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையே இவன் வந்து அவர் அங்கே விடாமல் இருந்திருந்தான்னா இவனுடைய சாபம் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் அவனுக்கு பெருமானுடைய காட்சி கிடைச்சிச்சு பாருங்க. அதனால அவர் சுவாமி நிச்சயம் தெரியும். ஏன்னா காமம்ங்கிறது வந்து இறைவனுக்கு எதிரானது. எந்த உயிர் ஆசைப்படுதோ அதுக்கு பிறவி ஆறாம வரும். தவா பிறப்பெண்ணும் வித்து எதுன்னா அவா ஆசைதான். அதனால தான் அவனுக்கு தெரியும் நம்ம காலின்னு. ஆனால் ரதி வேண்ட சுவாமியை திரும்பவும் மன்மதனை உயிர்ப்பிக்கிறார். அது ஒரு பக்கம். அதனால்தான் காமனை வீடு வித்தான் கடல் காண்பிலராய் அகன்றார். பூமருவும் குழலால் உமை நங்கை பொருந்தி இட்ட நல்ல பாமருவும் குணத்தான். அப்படியே நல் பாமருவு குணத்தான், நல்ல பன்முறையிலே வேதங்கள் சொன்ன சிவபெருமான் என் குணத்தான் உரைக்கோவில் பாதாளே. அந்த பூ நிறைந்து வைத்திருக்கக்கூடிய கூந்தலுடைய உமையை தன்னோடு பொருந்தி காலையில் உண்பவர். காலையில் 6 மணி ஆன உடனே சாப்பாடு கல்லா கட்டு கட்டுன்னு கட்டுறது. என்ன ஆகும் உடம்பு? அப்படிப்பட்ட சமணர்கள் கட்டுரை விட்டு அவங்க உடலை கட்டி விடுறாங்க பாருங்க உரை, அதை விட்டுட்டு அன்று ஆள விடம் நுகர்ந்தான். ஆளாள விஷத்தை குடித்தானே நம்ம அப்பனு. அவன் தன் அடியே பரவி அவன் திருவடியே நினைந்து வழிபட்டு மாலையில் வண்டினங்கள் மது உண்டு தேன் நல்லா உண்டு அப்படியே மாலையில் அப்படியே சுத்தமாக வண்டுங்கள். அப்படிப்பட்ட இசை முரளை அவைகளெல்லாம் ஒலிக்கக்கூடிய இசை வந்து அப்படி ரிங்காரமா இருக்கும். வாய்த்த பாளையாள் பாட்டு வந்தான். அவங்க பாட்டு எப்படி பாடுமா? அது பாலை பண்ணிலே பாடுமா. அந்த பாட்டு இவருக்கு ரொம்ப பிடிக்குமா சிவபெருமானுக்கு. இந்த பாலை பண்ணை கேட்டு ரொம்ப அழகா சந்தோஷமா இருப்பாராம். அப்படிப்பட்ட பெருமான் உரை கோவில் பாதாளே. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. பல் மலர் வைகு பொழில் புடை சூழ்ந்த பாதாளை சேர. எங்க சேரணும்? நல்லா சோலைகள் மலர் சோலைகள் சூழ்ந்த பாதாளேஸ்வரத்து கோவிலே சேர்ந்து பொன்னியல் மாடம் மல்கு புகழி நகர் மன்னன். இப்ப அப்படியே அந்த தங்கத்திலேயே கோயில் கட்டி வீடு கட்டியிருக்கிறாங்க இப்போ அங்கே சீர்காழியில். அப்படிப்பட்ட ஜொலிக்கக்கூடிய அந்த சீர்காழியில அந்த ஊர் மன்னன் யாரு? தன்னொளி மிக்கு உயர்ந்த மறை ஞான ஞான முனிவன் இயல்பான ஒளியுடைய தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன இன்னிசை 10 மல்லார். இந்த 10 பாடலை இசையோடு பாடி பெருமான் மேல ஆனந்தமா இருக்கிறவங்க எழில் வானத்து இருப்பாரு. அழகு பொருந்திய சிவலோகம் எங்கும் நிறைஞ்சிருக்க பேரண்டத்திலே பெருமான் திருவடியிலே ரொம்ப அழகா ஆனந்தமாக இருப்பார்கள் என்று சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவா.